Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு விதமாக பிரட் கேம்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு விதமாக பிரெட் கேம்ஸ்க்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி 5 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 15 ரஸ்க்கு எடுத்து வச்சுருக்கேன். ஈஸியாக வீட்டிலையே நம்ம ரெண்டு விதமான பிரெட் கேம்ஸ் செய்யலாம். நம்ம கடையில் போய் தான் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஈஸியாக வீட்டிலையே செஞ்சிடலாம். வாங்க இன்றைக்கி ரெண்டு விதமாக பிரெட் கேம்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ப்ரெட்டை வந்து லைட்டாக காஞ்சிருக்கும். நீங்கள் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் தூர கூட போட்டுடலாம். ஆனால் இப்படி நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதில் தான் நம்ம இன்றைக்கி பிரெட் கேம்ஸ் செய்ய போகிறோம். வாங்க பாருங்கள், நம்ம 5 ப்ரெட்டையும் இப்போ பிச்சு வச்சாச்சு பாருங்கள். ஐயோ ப்ரெட்டு காஞ்சிருச்சு, ஐயோ வேஸ்ட்டாக போச்சுன்னு மட்டும் என்றைக்குமே நினைக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரெட்டு இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் பிச்சு இப்படி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ஒரு விதமான பிரெட் க்ரம்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது 5 ப்ரெட்டை இப்படி பிச்சு வச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்கலாம் அந்த ப்ரெட்டை. பாருங்கள், எல்லா ப்ரெட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்படி துரு துருன்னு தான் அரைச்சி எடுத்துக்கணும். மையாக அரைச்சி எடுக்காதீங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போது நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். மையாக அரைக்காதீங்க, இப்படி துரு துருன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க ஸ்டோரேஜ் பண்ணி. ப்ரெட் இருந்தால் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ஸ்டோரேஜ் போட்டு வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சே வருங்க. பாருங்கள், நமக்கு பொன்னிறமாக நல்லா இங்கே பாருங்கள் வறுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம்.
இப்போ ஆற வச்சு நம்ம இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான பிரட் கேம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, சவுண்டு கேட்குதான்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்து நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இது ஒரு விதமான பிரட் கேம்ஸ். அடுத்த ஒரு பிரட் கேம்ஸ் செய்யலாம் வாங்க. இப்போ அடுத்த ஒரு விதமான பிரட் கேம்ஸ் செய்யலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ப்ரெட்டில் செஞ்சோம், இப்போ வந்து நம்ம ரஸ்கில் செய்யலாம். இப்படி இருக்கிற ரஸ்க் எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க மிக்சரில். பாருங்கள், இருக்கிற ரஸ்க் எல்லாத்தையும் இப்படி உடச்சி போட்டுக்கோங்க. உடச்சி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ ரஸ்க் அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு விதமான பிரட் கேம்ஸ். பாருங்கள், இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம ரஸ்கை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம ரஸ்கை சேர்த்தாச்சு. பாருங்கள், அதையும் நம்ம சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்துக்கோங்க. நம்ம ஏன் இப்படி வறுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வாரம் கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு பாக்ஸில் போட்டு கெட்டு போகாது. அதனால தான் நம்ம இப்படி வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் வறுத்துக்கணும். சிம்மில் வச்சே வருங்க. நம்ம இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். ரெண்டு விதமான பிரட் கேம்ஸ் ரெடி. நம்ம ரஸ்காலையும் ஒரு பிரட் கேம்ஸ் செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம ப்ரெட்டை வச்சும் சூப்பரான வீட்டிலையே நம்ம பிரட் கேம்ஸ் செஞ்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் கடையில் போய் தான் நீங்கள் பிரட் கேம்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவசியமே கிடையாது. வீட்டிலையே நீங்கள் சூப்பராக பிரட் கேம்ஸ் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களே வந்து சேரும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இதை ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம பாக்ஸில் சேர்த்துக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும், ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். 2 நாள் 3 நாளில் 1 வீக்கு கூட நம்ம வச்சு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றுமே செய்யாது, கெட்டு போகாது. பாருங்கள், நம்ம சூப்பராக வீட்டிலையே ஈஸியாக ரெண்டு விதமான பிரட் க்ரம்ஸ் செஞ்சாச்சு. பாருங்கள், நம்ம ரஸ்கால பிரட் க்ரம்ஸ் செஞ்சாச்சு, ப்ரெட்டாலையும் நம்ம பிரெட் க்ரம்ஸ் செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு விதமான பிரெட் க்ரம்ஸ் ஈஸியாக வீட்டிலையே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடைக்கெலாம் போய் வாங்கணும் அவசியமே கிடையாது. வீட்லேயே 1 வீக் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றும் செய்யாது, கெட்டு போகாது. பாருங்கள், சூப்பராக நமக்கு பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிடுச்சு. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.